அனைவருக்கும் வணக்கம். என் டேபிள் பக்கத்தில் ஒருத்தர் எய்த்தா அப்படி சாப்பிட்டாரு. அவர் பாருங்கள், சாப்பாடை எப்படி வீணாக்கி வச்சுட்டு போகிறாங்க. இது மாதிரி யாரும் இது மாதிரி செய்யாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு நாளைக்கு சாகிற காலத்தில் சோத்துக்கு கஷ்டப்படுவீங்க. நான் சாபமே விட்றேன். ஆமாம், இது அப்படியே குப்பைக்கு போயிடும், இதுவும் அப்படியே போயிடும். இப்போ சாதம் வைக்கல வேணுங்கிற அளவுக்கு வாங்கி சாப்பிடலாம்ல. இது விளையிறதுக்கு நூற்றி எண்பது நாள் ஆகும். இந்த மாதிரி சாப்பாட்டை வைக்கணும்னா சோத்துக்கு நீங்கள் நிச்சயமாக கஷ்டப்பட்டு சோறே இல்லாமல் சாவுவீங்க. நீங்கள் பாருங்க, குப்பைக்கு போகிறது எல்லாமே கொடுமை. ஏன்னா சாப்பாடு எல்லாமே அவ்வளவும் குப்பைக்கு போயிடுச்சு. அப்போ இது போகிற பணம் இருக்கிற திமிரில் எல்லாம் செஞ்சால் வேலை செய்யாது. அனைவருக்கும் வணக்கம். இது மாதிரி சாதத்தை வீணாக்காமல், காய்கறிகளை வீணாக்காமல் நிச்சயமாக சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு என்றைக்கா இருந்தாலும் பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு சாப்பாடு போடும். சாதத்தை வீணாக்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இது போன்ற சாப்பாட்டுக்கு நிச்சயமாக கஷ்டப்படுவீங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உணவை மட்டும் என்றைக்கும் வீணாக்காதீங்க உங்கள் வாழ்க்கையில். உணவை வீணாக்குறீங்க அப்படின்னா உணவு வந்து பெரிய லெவலில் தயார் பண்ண ஒரு விவசாயியும் கஷ்டப்படுறான். அதனால் உணவை மட்டும் வீணாக்குனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பணமே சேராது, பணமே கிடைக்காது, உணவுக்கு கஷ்டப்படுவீங்க. பணம் நிறையா இருக்கும், ஆனால் உணவு சாப்பிட முடியாது. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.